தேர்தல் நெருங்கும் சூழ்நிலையில் anbumani அவர்களின் மகள்கள் அம்மாவிற்காக Dharmapuri பகுதியில் அனைவரும் மெய்சிலிர்க்க வைக்கும் வகையில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர்.
வந்து சட்டமன்ற எலெக்ஷன் இல்ல, முதல்வர் தேர்ந்தெடுக்கிற எலெக்ஷன் கிடையாது. அந்த தேர்தல் இது வந்து நாடாளுமன்ற தேர்தல். பிரதமர் வேட்பாளரை நம்ம தேர்ந்தெடுக்கணும். பிரதமர் வேட்பாளர் இருக்கிற ஒரே ஒரு கட்சின்னு பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். மற்ற ரெண்டு கட்சிக்கு இன்னும் பிரதமர் வேட்பாளர் கூட கிடையாது. இன்னொரு கட்சிக்கு வந்து எந்த கூட்டணி எதுவுமே இல்ல. அவங்களுக்குலாம் நீங்க ஓட்டு போட்டு நீங்க அனுப்பலாம், உங்க இஷ்டம் அது. ஆனா நீங்க அனுப்பிச்சீங்கன்னா அங்க போய் உட்காந்துட்டு ஒரு போட்டோ எடுப்பாங்க, நான் டெல்லிக்கு போயிட்டேன், நான் உங்க எம்பி. இதோட நீங்க உங்களை அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு அடுத்த எலெக்ஷன்ல தான் பாப்பீங்க. ஆனா இவங்க வந்து நம்மளுக்கு வந்து பிரதமர் வேட்பாளர் இருக்காங்க. மூணாவது முறையும் மோடி அவர்கள் தான் வராங்க. அவங்க ஏன்னா நிறைய நலத்திட்டங்கள் இந்த மாவட்டத்துக்கும் பண்ணிருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு பண்ணிருக்காங்க, இந்தியா ஃபுல்லா பண்ணிருக்காங்க. சோ அவங்க தான் மூணாவது முறை வர போறாங்க. அப்ப நம்ம போய் இவங்க கிட்ட மாதிரி நம்ம கெஞ்சிட்டு இருக்க வேணாம். ஐயா எங்களுக்கு தண்ணி தாங்க, எங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும், எங்க இளைஞர்களுக்கு எல்லாம் வந்து வேலை இல்லை, நீங்க வேலை கொடுங்க, நிறுவனத்தை எங்க கொண்டு வாங்க அப்படின்னு நம்ம யார் காலையும் பிடிக்க வேணாம். நம்ம இங்க இருந்து ஒரு உறுப்பினரை நாங்க அனுப்புறோம், உங்களுக்கு டெல்லிக்கு உங்களுக்கு நாங்க உறுப்பினரை அனுப்புறோம். நீங்க உரிமையா நம்ம கேட்கலாம், நம்ம உரிமையோட மீட்டு எடுத்துட்டு வரலாம், நம்ம கோரிக்கை வைக்கலாம், எனக்கு நீங்க பண்ணுங்க, இங்க இந்த மாவட்டத்துல இருந்து அனுப்பியிருக்கோம், அப்ப அந்த மாவட்டத்துக்கு பண்ணுங்க, நம்ம உரிமையா உங்களை கேட்கலாம். நம்ம யாருக்கு நம்ம யாருக்கிட்ட போய் கெஞ்ச வேணாம். இதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு sowmiyaanbumani அவங்க வந்து இப்ப எம்பி ஆனாங்கன்னா வந்து நம்ம சந்ததிகள் நல்லா இருக்கணும், இந்த மாவட்டம் நல்லா இருக்கணும். நாளைக்கு தமிழ்நாட்டுல அந்த முப்பத்தி ஒன்பது மாவட்டத்துல Dharmapuri மாவட்டம் ஒரு பெரிய மாவட்டமா நம்ம முன் முன் மாவட்டமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற திட்டங்கள் இதெல்லாம். நீங்க இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. இது அவங்க என்னெல்லாம் பிளான்ஸ் வச்சிருக்காங்க Dharmapuri க்குன்ற ஒரு இது. நீங்க இதை பார்த்து உங்களுக்கு படிங்க, உங்களுக்கு இது பட்டு நல்லது கரெக்ட்னு பட்டுதுன்னா நீங்க மத்தவங்க கிட்ட சொல்லுங்க. ஏன்னா நம்ம தான் அடுத்த ஜென்ரேஷன், நம்ம யங், நம்ம தான் போய் நம்ம தான் அடுத்த ஜென்ரேஷன். பழைய ஜென்ரேஷன் எல்லாம் மாற்ற முடியாது, but we have to bring the change. So அதுதான் வந்து என்னோட ரிக்வெஸ்ட் உங்ககிட்ட. Thank you.